அமெரிக்காவில் ஏன் தமிழ் கற்க வேண்டும்? எதுக்காக தமிழ் படிக்கணும்? பிழைப்பு தேடி அமெரிக்கா வந்த நிறைய தமிழர்கள் இருக்காங்க இல்லையா? அவர்கள் இங்கேயே குடியுரிமையெல்லாம் வாங்கி இங்கேயே வாழ்க்கை அமைத்து கொண்டு போது அவங்களுடைய குழந்தைகள், இங்கு வந்து பிறந்த குழந்தைகள், வரும்போதே சின்ன குழந்தைகளாக கூட்டிகிட்டு வந்த குழந்தைகள், இந்த குழந்தைகளிடம் எப்படியாவது தங்களது மொழியான தமிழையும் தங்களது கலாச்சாரத்தையும் கடத்தி விட வேண்டும் அப்படின்னு துடியாக துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட நிறைய பெற்றோர்களை நான் வந்து சந்தித்தேன். அவர்களுடைய அந்த துடிப்பை புரிந்து கொள்ளாமல் அவர்களுடைய குழந்தைகள் வந்து ஒரு கேள்வி அவங்க முன்னால் கேட்குறாங்க. என்னன்னாலும் நாங்கள் திரும்ப தமிழ்நாட்டுக்கோ அல்லது இந்தியாவுக்கோ போக போகிறதில்ல, எங்களுடைய வாழ்க்கை இங்கு என்று ஆகிவிட்டது. நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் கூட இறந்துட்டாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இந்த நாங்கள் ஆங்கிலம் பேசுவது உங்களுக்கு புரிகிறது, நமக்கு கருத்து என்னது பரிமாற்றம் ரொம்ப எளிமையாக நடக்கிறது. அப்படி இருக்கும்போது எதுக்காக எங்களை இப்படி தமிழ் படி தமிழ் படின்னு கொல்றீங்க, கழுத்து இருக்கிறீங்க அப்படின்னு அந்த கே குழந்தைங்க கேட்குறாங்க. அதனால எங்களுக்கு என்ன பயன் அப்படிங்கிற அவங்களுடைய அந்த கேள்விக்கு முன்னால் அப்பா அம்மா அப்படியே என்னது ஆடி போயிடுறாங்க பாருங்களேன். என்ன பதில் சொல்லி இந்த குழந்தைங்களை நாங்கள் கன்வின்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு இந்த பெற்றோர்கள் மட்டும் இல்லை, இந்த தன்னார்வமாக தமிழ் சொல்லிக் கொடுக்கின்ற ஆயிரக்கணக்கான தமிழ் ஆசிரியர்கள் இருக்காங்க. அவங்க எல்லாமே பெரிய பெரிய என்ன மருத்துவர்களாகவும் இல்லை இன்ஜினியர்களாகவும் இருப்பவர்கள் தான். அவங்களுடைய தமிழ் ஆர்வத்தின் காரணமாக தன்னார்வமாக எந்த வகையான எனது ஊதியமும் பெற்றுக்கொள்ளாமல் சனிக்கிழமைகளில் வந்து தமிழ் சொல்லிக் கொடுக்குறாங்க. இந்த தமிழ் ஆசிரியர்களுக்கும் இது ஒரு பெரிய சவாலாக இருக்கிறது. என்ன பதில் சொல்லுவோம் இந்த குழந்தைகள் இதை படிப்பதன் காரணமாக எங்களுக்கு என்ன பயன் அப்படின்னு கேட்குற இந்த குழந்தைங்க கிட்ட நாங்கள் என்ன சொல்லி புரிய வைப்போம் அப்படிங்கிறது பெரிய சவாலாக இருக்கிறது. எனவே நண்பர்களே, நம்ம இன்னைக்கு அதற்கான ஒரு பதிலை தேடுவதாகத்தான் இந்த காணொலி அமையப்போகிறது. கேட்கலாமா? ஓகே. அதுக்கு முன்னதாக, அதற்கான பதிலை சொல்லுவதற்கு முன்னதாக, இன்னைக்கு அதாவது உலக நாடுகளில் எல்லாமே இருக்கின்ற இந்த கல்வி புலத்தில், இந்த எஜுகேஷன் செக்டரில் இருக்கின்ற ஒரு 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 பட்ஜெட் அலோகேஷன் இருக்குது பார்த்தீங்களா, நிதி ஒதுக்கீடுகள். அது அவங்க வந்து இந்த இந்த அந்த பாலிசி மேக்கர்ஸ்க்கு வந்து உண்மையிலேயே தெரிந்து செய்கிறார்களா இல்லை தெரியாமல் முட்டாள்தனமாக செய்கிறாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் இதை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அப்படி என்ன முட்டாள்தனம் அப்படின்னு கேட்குறீங்களா? அதாவது உலக நாடுகள் இருக்கிற எல்லா என்னது இந்த எஜுகேஷ்னல் பிளான் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுடைய திட்ட வரைவாளர்கள் எல்லாருமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சயின்ஸ், டெக்னாலஜி, இன்ஜினியரிங், மேக்ஸ்ன்னு சொல்கிற இந்த ஸ்டெம் கோர்சஸ் இருக்குது பாருங்கள், அதற்கு எழுபத்தைந்து சதவிகித நிதி ஒதுக்கீடு செய்கிறாங்க. மொத்த கல்வி ஒதுக்கீடுகளில் ஒரு எழுபத்தைந்து சதவீதத்துக்கு ஏறக்குறைய எழுபத்தஞ்சு சதவீதமான நிதி அந்த கோர்ஸுகளுக்கான முதலீடுகளாக செய்கிறாங்க. அதனுடைய செலவுகள் போக்குவரத்துக்கு வேண்டி செய்கிறாங்க. பாக்கி இருக்கிற ஒரு இருபது சதவிகிதத்தை நீங்கள் இந்த பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட், எக்கனாமிக்ஸ், பொலிட்டிக்ஸ் அந்த மாதிரியான கோ கோர்ஸுகளுக்கு வேண்டி செய்கிறாங்க. ஒரு அஞ்சே அஞ்சு சதவிகிதம் அல்லது ஒரு அஞ்சு அல்லது ஆறு சதவிகிதம் மட்டும்தான் இந்த மொழி, இலக்கியம், கலைக்கு வேண்டி அவங்க செயல்படுறாங்க. இது இந்தியா, அமெரிக்கன் மட்டும் இல்லைங்க, உலக நாடுகள் எல்லா பக்கமே. அப்போ ஏன் இப்படி செய்கிறாங்க அப்படின்னு கேட்டால் அதுக்கு அவங்க ரெடியாக ஒரு ஒரு தயாராக ஒரு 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 பதில் வச்சுருக்காங்க. ஏன் நீங்கள் சம விகிதமாக நீங்கள் தரல, ஒரு ப்ரொப்போர்ஷனேட்டாக ஏன் நீங்கள் வந்து மொழி இலக்கியத்துக்கு நீங்கள் தரல அப்படின்னு கேட்கும்போது அவங்க ஒரு ஒரு ரெடிமேடாக ஒரு ஆன்சர் வச்சுருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய சமூகத்தின் தேவைகளை, உடனடி தேவைகளை வந்து முன்னெடுப்பது இது இந்த ஸ்டெம் கோர்சஸ் தான். அதாவது குறிப்பாக மருத்துவம் சார்ந்து, இன்னும் தொழில்நுட்பம் சார்ந்து, வளர்ச்சிகள் சார்ந்து, புது புது கண்டுபிடிப்புகள் சார்ந்து, பாதுகாப்பு சார்ந்து, நம்மளுடைய போக்குவரவு வசதிகள் சார்ந்து, நம்மளுடைய வசதி வாய்ப்புகள் நம்மளை வந்து மேற்கொண்டு இன்னும் எனது நாகரீகம் அடைய செய்வதாக இவர்கள் நினைக்கும் இந்த வசதி வாய்ப்புகள், புதிய புதிய பொருட்கள் கண்டுபிடிப்பு, இது எல்லாமே எது டீல் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டெம் கோர்சஸ் தான் பண்ணுது. அப்போ இந்த ஸ்டெம் கோர்சஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து அட்மினிஸ்டர் பண்ணுறக்கும், இதை வந்து சந்தை நோக்கத்தில் இதை இதை நடைமுறைப்படுத்துவதற்கும், பிஸ்னஸ் எக்கனாமிக்ஸு அதை கட்டுப்படுத்துறதுக்கு உங்களுக்கு அரசியல், பொலிட்டிக்ஸ் இது மாதிரியெல்லாம் இருக்கிறனால அதற்கு அடுத்த கட்ட முக்கியத்துவமும், வெறும் கருத்து பரிமாற்றம் அல்லது உங்களுக்கு வந்து கலை இலக்கியம் அப்படிங்கிறது என்ன, அது வந்து ஒரு பொழுதுபோக்குக்காக செய்கிற விஷயங்கள் தானே, பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்கள் தானே. அவங்க மொழி அடிப்படையான க கருத்து பரிமாற்றத்தை வந்து அவங்க பள்ளி அளவிலேயே முடிச்சுக்கிறாங்கல்ல, அப்புறம் இதுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியதில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு புரிதலை அவர்கள் வைத்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு மேலோட்டமாக கேட்கும்போது ஆமாம் இல்லை, அப்படித்தானே, சரிதானே அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு புரிதலை சாதாரணக்காரங்களுக்கும் தெரியும், ஒரு ஏற்படுத்துது. பெற்றோர்கள் கூட அதில் கன்வின்ஸ் ஆயிடுறாங்க. ஆமாம் இல்லை, அவங்களுக்கு உடனடியாக வேலை கிடைக்கிறது, நிறைய சம்பாதிக்கிறாங்க, அப்படி இருக்கும்போது அவங்கள நம்ம குறை சொல்ல வேண்டிய காரணம் இல்லையே அப்படின்னு குழந்தைகளை அந்த விஷயத்துக்கு வந்து அந்த கோர்ஸை வந்து எடுத்து படிங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அனுப்புகிறாங்க. ஓகே, நான் இவங்களையெல்லாம் பார்க்கும்போது, இப்படியான இந்த பாலிசி மேக்கர்ஸை நான் பார்க்கும்போது நான் ஒரு கேள்வி கேட்கணும்னு நிறைய நாள் நினச்சிருக்கிறேங்க. அது என்னென்னா, மனித வாழ்க்கையில் வசதி வாய்ப்புகள் மட்டும் இருந்துட்டா அவங்க சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, நிம்மதியாக இருந்துருவாங்களா? அதான் என்னுடைய கேள்வி. அப்படி நிம்மதியாக இருந்து விடுவார்கள், சந்தோஷமாக இருந்து விடுவாங்கன்னா ஏங்க திரும்புகிற பக்கமெல்லாம் இன்றைக்கி கவுன்சிலிங் சென்டர் இருக்குது? ஏன்னா நிறைய உங்களுக்கு வசதி வாய்ப்புகள், போக்குவரத்து வசதிகள், பெரிய பெரிய கார்கள் வச்சுருக்காங்க, பெரிய பெரிய வீடுகள், என்னது தனியாகவே கேட் அடைச்சிக்குது, தனியாகவே திறந்துக்கு, இன்றைக்கி காரெல்லாம் கூட தனியாக போயிட்டு தனியாக வந்து டிரைவர்லாம் வந்து இந்த இவ்வளோலாம் வசதிகள் இருக்குது. ஆனால் நீங்கள் ஏங்க சந்தோஷமாக இல்லை அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு அவங்கக்கிட்ட என்ன பதில் இருக்குது எனக்கு தெரியல. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மன அழுத்தத்தின் காரணமாக தற்கொலை கூட செஞ்சுக்கிறாங்க. அப்படின்னா இது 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 சரியா இல்லைன்னு தானே அர்த்தம். நிறைய குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய பணங்களை சம்பாரிச்சிருக்காங்க, பெரிய பங்களாவெல்லாம் வச்சுருக்குறாங்க. இந்த புதையல் காத்த பூதம் மாதிரி அவ்வளவு அனைத்து வகையான வசதி வாய்ப்புகள் நடுவே அப்படியே பேய் மாதிரி உட்காந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்ருக்காங்க. அப்படின்னா இந்த பல கோடி பேங்க் பேலன்ஸு உங்களுக்கு சந்தோஷத்தை தருதா? உங்களுக்கு நிம்மதியை தருதா? ஒரு ஒரு வாழ்க்கையினுடைய நிறைவை தருதா அப்படிங்கிறதான் சரியா? அப்படின்னு இல்லைன்னா அந்த திட்டங்களில் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு தானே அர்த்தம். அதை நீங்கள் வந்து ரீதிங்க் பண்ணணும்ல, அதை ஒரு தடவை மறு அமைப்பு செய்கிறதுக்கு முயற்சி பண்ணணும் இல்லை. அந்த புரிதலில் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு தானே அர்த்தம். அதை பற்றிலாம் ஏங்க சிந்திக்கிறதே இல்லை, அதை பற்றி யோசிக்கிறது கூட இல்லை. எல்லோரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, மொழி இலக்கியம் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு அனாவசியமான நம்ம எக்ஸ்ட்ரா கரிக்குலர்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரியான ஒரு விஷயமாக மட்டும்தான் நினச்சிக்கிறாங்க. இல்லாமல் அது வந்து ஒரு முக்கியமான வாழ்வியலுக்கு மிக மிக முக்கியமான ஒரு ஒரு இன்றியமையாத ஒன்று அப்படிங்கிற ஒரு புரிதலே அதை வந்து இன்றைக்கி யாருமே எடுத்துக்கிறது இல்லை. ஒன்றும் ஆசிரியர்களும் கூட எடுத்துக்கிறது இல்லை. ரெண்டாவது இந்த மாதிரி அரசியல்வாதிகள் அல்லது இந்த திட்டங்களை உருவாக்குபவர்கள் எடுத்துக்கொள்வதில்லை, இன்னும் பெற்றோர்களும் எடுத்துக்கொள்ளுங்கிற அவங்கள குறை சொல்லுவதற்கு காரணமே இல்லை. சரி, அப்போ நான் கேட்குறேன், எல்லா கோர்ஸும் உங்களுக்கு வந்து சௌகரியங்களை தருதுன்னு சொல்கிறீங்களே, இந்த மொழி இலக்கியம் உங்களுக்கு என்னத்தை தரப்போகுது? அது வந்து இவங்கெல்லாம் சொல்கிற மாதிரி உங்களுடைய ஒரு ரெக்ரியேஷன் சொல்லுவாங்க, பொழுதுபோக்கு மட்டும்தானா அப்படின்னா இல்லைங்க. மொழி இலக்கியம் அப்படிங்கிறது அப்படி இல்லை. நீங்கள் வந்து மொழி இலக்கியம் மற்ற கோர்ஸ் எல்லாமே உங்களுக்கு வசதி வாய்ப்புகளை தருகிறது, நான் இல்லைன்னு சொல்லலை, வசதி வாய்ப்புகளை தருது. ஆனால் மொழி இலக்கியம் என்ன தருது தெரியுங்களா உங்களுக்கு? வாழ்க்கையை சொல்லி கொடுக்குதுங்க. இது வந்து நான் ஏதோ உயர்வு நை நவிற்சியாக எக்ஸாஜரேட் பண்ணி சொல்கிறேன்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. ஒரு கதை நீங்கள் படிக்கிறீங்க, ஒரு நாவல் படிக்கிறீங்க, ஒரு கவிதை படிக்கிறீங்க, அதில் ஒரு பல மனிதர்களுடைய வாழ்வியல் உங்களுக்கு முன்னால் விரித்து கடை விரித்து வைக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய சரிகள், அவர்களுடைய தவறுகள், அவர்களுடைய நிறைகள், குறைகள், நீங்கள் அந்த கேரக்டராக அந்த பாத்திரமாக நீங்கள் வந்து எம்பதைஸ் பண்ணும்போது, நீங்கள் தன்னிலைப்படும் போது அந்த வகையான அனைத்து வகையான உணர்வுகளுக்கும் நீங்கள் கடந்து போகிறீங்க. புரியுதா? பிற கோர்சஸ் எல்லாம் இல்லை பிற கல்விகள் உங்களுக்கு வசதி வாய்ப்புகளை தரலாம், உங்களுக்கு பொருள் என்னது சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் தரலாம். ஆனால் அதை எப்படி அனுபவிக்கணும், எப்படி அதை என்ன எது சரி எது தப்புன்னு உணர்ந்துக்கணும், எப்படி அதை ரசிக்கணும், என்ன மாதிரியான உணர்வுகள் வழியாக நம்ம அந்த வாழ்க்கையை அனுபவித்து கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு ஒரு வாழ்க்கையை சொல்லித் தருவது இலக்கியம். அது மொழி இலக்கியத்தில் தாங்க இருக்குது. அதை புரிஞ்சுக்காம நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா?
வாழ்க்கையில் அவங்க மொத்தமாகவே பார்க்குறது யாருடைய வாழ்க்கை அப்படின்னா அவங்க அப்பா அம்மாவோட வாழ்க்கை தான். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த விடுமுறைகளில் சொந்த பந்தங்கள் வீட்டுக்கெல்லாம் கொண்டு போய் குழந்தைங்களை விடுவாங்க. அப்போ அவங்க வேறு வேறு வகையான குடும்பங்கள், வேறு வகையான மக்களெல்லாம் சந்திக்கிறாங்க, பார்க்குறாங்க, அவங்க கூடவே வாழ்கிறாங்க, அவங்களுக்கு வேறு அனுபவங்கள் கிடைக்கும். இன்றைக்கி அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க. அவங்களுக்கு மொத்தமாக கிடைக்கிறது அவங்க அப்பா அம்மாவோட வாழ்க்கை மட்டும்தான். மனித வாழ்க்கைங்கிறதே அவங்களுக்கு இமிட்டேஷன் தானே, போல செய்தல் தானே. அப்போ அவங்களை பார்த்து இவர்கள் தங்களுடைய கருத்தை, இந்த கான்செப்ட் மேக்கிங் பண்ணும்போது அவங்களுக்கு மொத்தமாக கிடைக்கிறதே இவங்க எப்போவுமே அப்பா அம்மா கீரியும் பாம்புமாக சண்டை போட்டுட்டு இருக்கிற அப்பா அம்மாவை படுத்து தான் பார்க்குறாங்க. அதை பார்த்து நிறைய குழந்தைகள் என்ன நினைக்கிறாங்க, இப்படியான ஒரு வாழ்க்கை தேவையில்லை, நமக்கு திருமணமே வேண்டாம் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு போயிடுறாங்க. அதே நேரத்தில் நீங்கள் இலக்கியத்தை பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பேருடைய வாழ்க்கை அங்கே கொட்டி கிடக்குங்க. உங்களுக்கு ஒரு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது, அதிலிருந்து உங்களுக்கு தேவையானதை நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த கேரக்டரோட இந்த கேரக்டர் எனக்கு பிடிச்சிருக்குது, இவங்களுடைய வாழ்வியலில் இப்படியான முடிவுகள் எடுத்த போது இன்ன மாதிரியான முடிவுகள் அவங்களுக்கு கிடைச்சது. உங்களுக்கு அவ்வளவு இது வாழ்க்கையினுடைய அனுபவ பிழிவுகள், நம்மளுடைய மூதாதையர்கள் அல்லது நம்ம சமகாலத்தில் இருப்பவர்களுடைய வாழ்க்கையினுடைய அனுபவ பிழிவுகள். இதெல்லாம் நம்ம பயன்படுத்தாமல் முட்டாள்தனமாக நம்ம ஏதோ ஒன்றை நோக்கி இந்த நுகர்பொருள் கலாச்சாரத்தை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கிறோம். சரியா? அதை நின்று நிதானமாக யோசிக்கிறதுக்கு கூட வாய்ப்பே இல்லைங்க. நீங்கள் ஒரு ஒரு சின்ன பெட்டி கடையில் போய் நீங்கள் ஒரு துணி எடுக்கிறதுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு மாலில் போய் உங்களுக்கு பிடித்த உங்களுக்கு விருப்பமான ஒரு துணி எடுக்கிறதுக்கு எவ்வளோ வித்தியாசமோ அதே மாதிரி தான் இலக்கியம் என்பது உங்களுக்கு பல வகையான பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மனித வாழ்வை உங்கள் முன்னால் கடை விரிக்கிறது. அதிலிருந்து உங்களுக்கு தேவையானதை தேர்ந்தெடுக்கிறதுக்கான உரிமை இருக்கிறது. அதை நீங்கள் வந்து கண்டுக்கிறதே இல்லை. அதை வந்து நீங்கள் பொழுதுபோக்குன்னு நினச்சிட்டு போகிறீங்க. அப் அதன் மூலமாக என்ன ஆகுதுன்னா உங்களுடைய வாழ்க்கையை உண்மையாக வாழ தெரியாமல் சிரமப்பட்டுட்டு இருக்காங்க. இது ஏன் இவங்களுக்கெல்லாம் புரிய மாட்டேங்குது? இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் அப்பா அம்மாவை பார்த்து கல்யாணமே வேண்டாம்னு சொல்கிறவங்க நிறைய இருக்காங்க. அதுலேயும் மீறி சரி கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்காங்க பாருங்கள். எனக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயம், இன்றைக்கி இந்த ப்ரீனப்பெல்லாம் இருக்குது பாருங்களேன். அதாவது திருமணத்துக்கு முன்னதாகவே விவாகரத்து செய்யும் போது என்ன மாதிரியான முடிவுகளை எடுக்கணும், அவங்களுக்கு என்ன வகையான சொத்துக்கள் எல்லாம் உரிமை இருக்குது, அவங்களுக்கு அந்த விவாகரத்து நேரத்தில் என்னெல்லாம் அவங்களுக்கு உரிமையான முடிவுகள் எடுக்கலாம் அப்படின்னு இந்த திருமணத்துக்கு முன்னதாகவே விவாகரத்து குறித்த உடன்படிக்கை செய்கின்ற திருமணங்கள் தான் இன்றைக்கி எல்லா பக்கம் இங்கே நடக்குதுங்க. எனக்கு இதெல்லாம் பார்த்தோன்னே சும்மா அதிர்தெல்லாங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அப்போ இதெல்லாம் விளங்குமா? ஒரு திருமணம் செய்வது என்பது என்ன? நான் வாழ்நாள் ஃபுல்லாக உன் கூட நம்பி, உன்னை நம்பி, நீ என்னை நம்பி வாழ்கிற அப்படிங்கிறது தான் வாழ்க்கை. அதையெல்லாம் உடைத்து போட்டு கலைத்து போட்டு ப்ரீனப்பெல்லாம் பண்ணிக்கிறாங்க. அப்போ இன்னும் நிறைய தொழில்நுட்பங்கள் வளரும், இன்னும் நமக்கு நிறைய வசதி வாய்ப்புகள் வரும். ஆனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சந்தை கலாச்சாரம் மனிதத்தை என்ன கொஞ்சம் கொஞ்சமாக கொன்று கொண்டு இருக்கும். அதிலிருந்து தப்பித்து கொள்வதற்கு இன்றைக்கி நான் நான் வந்து சொல்கிறது நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இன்றைக்கி மனிதர்களை வந்து என்ன பண்ணுறாங்க தெரியுமா? நீங்கள் சம்பாரிச்சிட்டீங்க ஓகே அப்படின்னு மனநிலை யாருக்காவது வந்திருக்கா? இன்றைக்கி நம்ம எல்லாருமே போட்டியாளர்களாகவே நிறுத்தப்படுகிறோம்.
புரியுதா? நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையான டார்கெட் இருக்குது பாருங்கள். அந்த டார்கெட் அச்சீவ் பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட இருக்கிறத நம்ம யோசிக்கிறக்கோ ரசிக்கிறக்கோ அதை அனுபவிக்கிறக்கோ நேரம் இல்லை. அடுத்தது அடுத்த டார்கெட்டை நம்ம எப்படி அச்சீவ் பண்ணுறதுங்கிறதுலையே ஓடிட்டுருப்போம். அப்போது நம்மளுடைய கவனம் ஒரு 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 என்னது ஒரு டார்கெட் அச்சீவ் பண்ணுறதுக்காக திருப்பி விடப்படுகிறது. அப்போ அந்த உடனடியாக அந்த டார்கெட் நம்ம அச்சீவ் பண்ணிட்டோம்னா அது உடனடியான ஒரு மகிழ்வு தேவைப்படுகிறது. அந்த மகிழ்வுக்காக பார்ட்டியிங், நீங்கள் திரும்புகிற பக்கம்லாம் பார்ட்டி தாங்க, திரும்புகிற பக்கம்லாம் பார்ட்டி தான். அந்த பார்ட்டியில் அவங்க மெய் மறந்து ஆடி பாடி தண்ணியெல்லாம் அடித்து அதனுடைய விளைவு அடுத்த ஒரு வாரத்துக்கு இருக்கும் பாருங்கள். அவ்வளவு மனசில் இன்னொரு ஹோலோனஸ் இருக்குது, ஒரு மகிழ்ச்சியை தேடுகின்ற ஒரு இது எல்லாமே ஒரு முறையான வாழ்வியலுக்கு, ஒரு நிம்மதியான வாழ்வியலுக்கு சரியா. நான் வந்து எந்த கல்ச்சரையுமே பெரியது மோசமானது அப்படின்னு நினைக்கிற ஆளே கிடையாது. ஆனால் நீங்கள் எதை செஞ்சாலும் அதில் உங்களுக்கு ஒரு ஒரு மன நிம்மதியும் சந்தோஷம் இருக்குதுன்னா நிச்சயமாக அதை பண்ணலாம். ஆனால் இப்படி ஓடிக்கிட்டே இருந்தால், எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் நில்லுங்களேன், நீங்கள் உண்மையிலே சந்தோஷமாக இருக்கீங்களா? எங்கெங்கே போகிறீங்க? இவ்வளவு பொருள்களை வாங்கி குமிச்சிட்டு நீங்கள் போகும்போது உங்களுக்கு என்ன பார்சல் சர்வீஸாக இருக்குது போகிறப்ப நீங்கள் கொண்டு போகிறதுக்கு? ஒரு செகண்ட் யோசிச்சு பாருங்களேன். இப்படி நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக நின்று யோசித்து பார்த்தீங்கன்னா, நான் உங்களுக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு சென்டென்ஸ் சொல்லி கொடுக்குறேன். இந்த வாழ தயாராவதற்குள் வாழ்க்கை முடிந்து விடுகிறது அப்படின்னு. நம்ம செய்கிற ஒவ்வொரு செயலையும் இது வாழ தயாராவதா இல்லை வாழ்க்கையா அப்படின்னு யோசித்து பார்த்தீங்கன்னா, நம்ம செய்கிற பல விஷயங்கள் ஒரு எண்பது சதவீதமான வாழ்க்கையில் நம்ம செய்கிற விஷயங்கள் எல்லாமே வாழ தயாராவது தான். என்னைக்குங்க வாழ தயாராகி முடித்து வாழ தொடங்குவது? புரியுது? அப்போ இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் அனுபவிக்கவும் நின்று நிதானமாக யோசிக்கவும் அதை என்னது சந்தோஷமாக அது எப்படி, அதாவது சுற்றியும் இருக்கிறவங்களுக்கு, நம்மளுக்கு மட்டும் இல்லாமல் நம்மை சார்ந்தவர்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியை தருகின்ற, ஒரு நிம்மதியை தருகின்ற, ஒரு ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கிற அந்த கொட்டி கிடக்கின்ற ஆனந்தத்தை மகி என்னது அனுபவிக்கிற ஒரு விஷயத்தை சொல்லிக் கொடுப்பது இலக்கியம். சரிங்களா? அப்போ அந்த இலக்கியத்தை நீங்கள் வந்து தூக்கி போட்டுட்டு, இல்லை எனக்கு நான் வந்து வேற எதையோ நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறேன், இது எப்போ உங்களுக்கு புரியும் தெரியுமா? எல்லாத்தையும் முடிச்சுட்டு கடைசியில் ஒன்றுமே இல்லைன்னு தெரிஞ்சு வயசான காலத்தில் எந்திரிச்சு நடக்க முடியாத காலத்தில் நீங்கள் இந்த புரிதலை பெற்றுக்கொண்டு என்ன பயன் இருக்குது? கண் போனோர் படு சூரிய நமஸ்காரம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அப்போது வந்த பயன் அதனால என்ன இருந்துற போது நினச்சி பாருங்க. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் இப்போ இப்போ இது வந்து இன்று இல்லாமல் இருந்தால் அப்புறம் என்றும் இல்லை. அதாவது இந்த இடத்துக்கு தாங்க தமிழ் கல்வியும் தமிழ் இலக்கியமும் உங்களுக்கு கை கொடுக்குது. ஏன் அப்படின்னா இன் அது அந்த தமிழ் கல்வியை நீங்கள் கற்றுக்கொள்வது ஏன் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி இன்னும் ஒரு சின்ன ஒரு விஷயத்த சொல்கிறேன். இப்போ உங்களுடைய மனநிலை என்னவாக இருக்குதுன்னா, தமிழ் வந்து மிக பழமையான பாரம்பரியமிக்க மொழி, கலாச்சாரம், அதை காக்க வேண்டியது ஒரு தமிழராக என்னுடைய பொறுப்பு அப்படிங்கிற உங்களுக்கு ஏதோ ஒரு பேர்டன் இருக்கிற மாதிரி, ஒரு பொறுப்பு இருக்கிற மாதிரி நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. நீங்கள் தமிழை காக்கணுங்கிற அந்த ஒரு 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 பெர்ஸ்பெக்டிவை விட்டுருங்க.
நீங்கள் தமிழை படித்து கொண்டால், தமிழ் கலாச்சார மதிப்பீடுகளை படித்து கொண்டால் உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும். சரியா? இது உங்களுக்கு தேவை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கங்க. இதாங்க அந்த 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 பேரடைம் சேஞ்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு பெர்ஸ்பெக்டிவ் நீங்கள் மாற்றிக்கங்க. தமிழை படித்து தமிழ் இலக்கியங்களை அதன் மதிப்பீடுகளை நீங்கள் உள்வாங்கிக் கொள்ளும்போது உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்குங்க. நீங்கள் தமிழை நீங்கள் காக்க போகிற அதனுடைய பொறுப்பை நான் தலையில் சுமந்துட்டு இருக்கேங்கிறத நினைக்கவே செய்யாதீங்க. நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதற்காக நீங்கள் இதை செய்யுங்க அப்படிங்கிறது தான். ஓகே, அப்போ நீங்கள் கேட்கலாம், நீங்கள் மொழி இலக்கியம் தான் அப்படின்னா ஆங்கிலத்தில் கூட என்ன இலக்கியங்கள், மொழி அதுவும் ஒரு மொழி தானே. நாங்கள் ஆங்கிலத்தை படிக்கிறாங்க, எங்கள் குழந்தைகள் படிக்கிறாங்க, இலக்கியம் படிக்கிறாங்க. அங்கேயும் இது ஒரு அருமையான கேள்வி தான். ஓகே, எல்லா மொழியிலுமே இலக்கியங்கள் ரொம்ப அருமையாக இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. எப்படி நம்மளுடைய அந்த கலாச்சார பண்பாட்டு விழுமியங்கள் எப்படி மாறுபடுதுன்னா, நம்ம ரத்தத்திலேயே ஊறி இருக்கிற நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அதை நீங்கள் ஒரு நாள் ரெண்டு நாளில் நீங்கள் வந்து அதை பிரித்து எடுத்துட முடியாது. அதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள். நம்ம ஊரில் அந்த சுயநலம்னு ஒன்று எடுத்துக்கங்க, செல்ஃபிஷ்னஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த சுயநலம் என்ற அந்த சுயநலத்துக்குள்ளே தனி மனிதர்கள் இருக்க மாட்டாங்க. அவங்க அப்பா அம்மா இருப்பாங்க, அவங்க சகோதரங்கள் இருப்பாங்க, அவங்க திருமணமானவர்களாக இருந்தால் அவங்க மனைவி அல்லது அவங்க கணவன், அவங்க குழந்தைகள் அந்த சுயநலத்துக்குள்ளே இருப்பாங்க. அவங்க சுயநலமாக சிந்திக்கிறார்கள் என்றால் இவர்களை உட்படுத்திய சுயநலமாக இருக்கும். சரியா? ஆனால் நான் இங்கே பார்க்குறது அந்த சுயநலம் என்பது தனி மனிதன் இண்டிவிஜுவல் சுயநலமாக இருக்குதுங்க. அவங்க மட்டும்தான். என்னுடைய ஒரு மாணவி என்கிட்ட சொல்கிறா, இன்றைக்கி எங்கள் அப்பா அம்மாவோட ஆனிவர்சரி, வெட்டிங் ஆனிவர்சரி. ரொம்ப நான் இன்றைக்கி நேரத்தில் நீ போகிறது நான் போமா அப்படின்னு சொன்னபோது அந்த பொண்ணு சொல்கிறான், அவங்களோட வெட்டிங் ஆனிவர்சரிக்கு எனக்கு என்ன கிடக்கு அப்படின்னு. ஏதோ என்னது ரொம்ப மூணாவது தெருவில் இருக்கிறவங்க சொல்கிற மாதிரி சொல்கிறான். எனக்கு எனக்கு என்ன ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்குது, நான் அங்கே போகிறேன், அவங்க ஏதாவது பண்ணிகிட்டு இருக்கட்டும் அப்படின்னு. அந்த அளவுக்கு அவர்கள் என்னது ரொம்ப செல்ஃப் சென்டர்ட் ஆயிட்டாங்க. இது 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 இல்லை நம்ம கலாச்சாரம். நம்ம ஊரில் என்னது அன்பு, நட்பு, பாசம், காதல் இதெல்லாம் வித்தியாசமானதுங்க. நம்ம காதலில் நம்ம சினிமாக்கள்லாம் கூட பார்த்தா போதும், அவ்வளோதாங்க. அந்த காதலை வந்து பார்த்துக்குவாங்க, பேசிக்குவாங்க, தெரிஞ்சு தெரியாமல் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து அந்த மாதிரியெல்லாம் பண்ணி கடைசியில் தான் காமம் வந்து சேரும் பாருங்களேன். ஆனால் வேற்று கலாச்சாரங்கள் எல்லாம் நீங்கள் காமத்திலிருந்து தான் தொடங்கும். பேர் கூட தெரியாமல் குழந்தைகள் கூட பிறந்த பிற்பாடு தான் அவங்களுக்கு இந்த காதலுங்கிற உணர்வே தொடங்குது. அப்போ இது சரி தவறுன்னு நான் சொல்ல வரல, ஆனால் அந்த முறைமைகள் வேறு. அது நம்மளுடைய என்னது அந்த அர்ப்பணிப்பு, பொறுமை, ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்கறது, ஒருத்தருக்காக வந்து காத்திருப்பது, இதெல்லாம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் என்னத்தை சம்பாரிச்சு என்ன ஆயிரப்போகுது? இப்போ நட்பு, அதாவது நம்ம நம்மளுடைய அந்த காலத்திலேயே அந்த நட்புக்கெல்லாம் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. நட்புங்கிறது வந்து உறவாக இருக்கணுங்கிற கட்டாயமே இல்லை. எவ்வளவு பெருந்தன்மையாக நமது முன்னோர்கள் சிந்தித்திருக்கிறார். அவ்வளவு அருமையான, அவ்வளவு நேர்மையான, அவ்வளவு விஷயங்கள் நம்மளுடைய மதிப்பீடுகளில் இருக்கிறது. அப்போ அதிலிருந்து அந்த கலாச்சாரங்களெல்லாம் நீங்கள் வந்து நம்ம இலக்கியங்களில் கொட்டி கிடக்குதுங்க. நம்ம ஊரில் ஏழ்மையாக இருப்பாங்க, நிறைய பேர் ஏழ்மையாக இருக்கிறாங்க. ஆனால் அந்த ஏழ்மைக்குள்ளேயும் ஒரு அக்கறையும் ஒரு அன்பும் அந்த குடும்ப உறவுகளுக்கு கொடுக்குற முக்கியத்துவம், தான் வந்து இழந்தாலும் தன்னுடைய சகோதரன், தன்னுடைய குழந்தை, தன்னுடைய என்னது பெற்றோர்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற அந்த ஒரு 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 உணவு, அது வந்து நமக்கு அப்படியே நினைக்கிறப்ப புல்லரிக்கும் பாருங்களேன். அதெல்லாம் நீங்கள் வேறு எங்கேயும் பார்க்க முடியாது. இன்றைக்கி மனிதர்களுக்கு மனிதர்கள் அக்கறை இல்லாமல், காத்திருப்பு இல்லாமல், ஒரு பாசம் இல்லாமல் இருந்தால் அப்புறம் நீங்கள் கவுன்சிலிங் சென்டர் போகிற தவிர வேறு வழியே இல்லைங்க. அதுதான் நான் சொல்கிறேன். அந்த இந்த மாதிரியான மனிதர்களை மனிதமாக நிலைநிறுத்துவதற்கு நமக்கு என்னது நம்மளுடைய விழுமியங்கள், மதிப்பீடுகள், நம்மளுடைய மொழி, இலக்கியம் எல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் சுருக்கமாக நான் சொல்கிறதுனா இப்படிதாங்க. உங்கள் குழந்தைகிட்ட பணம் சம்பாதிக்கிற இயந்திரங்களாக நீங்கள் மாற்றணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை வாழ தெரிந்த மனிதப்பற்றுள்ள மனிதர்களாக ஆக்க வேணும்னு நினைக்கிறீங்களா? இதை நீங்கள் முடிவு செஞ்சுக்கணும். ரெண்டாவது, அவங்க வாழ்வாதாரத்துக்காக அவங்க எதை வேணாலும் படிக்கட்டும். ஏன்னா இன்றைக்கு அவசரமான உலகத்தில் நான் வந்து நீங்கள் இதெல்லாம் படிக்காமல் இதுதான் படிக்கணும்னு சொல்கிற அளவுக்கு நான் முட்டாள் கிடையாது. அவர்கள் வாழ்வாதாரத்துக்காக, அவங்களுடைய நிலைநிற்புக்காக ஊர் ஓடும் போது நடுவை ஓடும்படி அவங்க எதை வேணாலும் செய்யட்டும். ஆனால் அது அல்லாமல் அத்துடன் அதுக்கு அப்பாற்பட்டு நீங்கள் தமிழையும் தமிழ் இலக்கியத்தையும் குழந்தைங்களுக்கு அவங்களுடைய விழுமியங்களையும் ரொம்ப முக்கியமாக நீங்கள் சொல்லிக் கொடுக்கணும். கற்றுக் கொடுக்கணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதுலேயும் கூட முக்கியமான இன்னொன்று என்னென்னா, என்னதான் நீங்கள் வந்து ஆங்கில மொழியை ரொம்ப அழகாக, நம்ம விவேக் ராமசாமி பேசுவார் இல்லைங்களா, அந்த மாதிரி அவ்வளோ அழகாக நீங்கள் வந்து ஆங்கிலத்தனமாக பேசினாலும், அவங்களுடைய உணவுகளை நீங்கள் உங்களுடைய உணவு முறையாக மாற்றிக்கொண்டாலும், அவங்கள மாதிரி குறையான உடைகள் நீங்கள் அணிந்து கொண்டாலும், நீங்கள் வந்து அமெரிக்கர்கள் உங்களை எப்படி பார்ப்பார்கள்னா, நீங்கள் வேணால் குடியுரிமை வேணாலும் கூட இங்கே வாங்கிடலாங்க, ஆனாலும் உங்களை எப்படி பார்ப்பாங்கன்னா உங்களுடைய ஒரிஜின் என்ன, உங்களுடைய என்னது அடையாளம் என்ன அப்படிங்கிறதன் அடிப்படையில் தான் பார்ப்பாங்க. நீங்கள் என்ன வேணாலும் கிளைம் பண்ணிக்கலாம், நான் என்னது என்னதுன்னு. ஆனால் உங்களை வந்து ஒரு தமிழராக ஒரு இந்தியராகத்தான் பார்ப்பாங்க. அதை நீங்கள் மறந்துடவே செய்யாதீங்க. வாய்ப்பு இருந்ததுன்னா குஷ்வந்த் சிங்கினுடைய கர்மான்னு ஒரு ஸ்டோரி இருக்குங்க, ஆங்கிலத்தில் எழுதப்பட்டதான், கூகுள் பண்ணிங்கன்னா கிடைக்கும். அந்த கதையை உங்கள் குழந்தைகளையும் நீங்களும் ஒரு தடவை வாசிச்சு பாருங்கள். அது இந்த காலனிய காலத்தில் அன்றிருந்த அந்த மேற்தட்டு மக்கள் வந்து ஆங்கிலமெல்லாம் வெளிநாடுகளில் போய் கற்றுக்கொண்டு தாங்கள் ஆங்கிலேயர்களாக ஆவதற்காக அவங்க நிறைய சிரமப்பட்டதும், ஆங்கிலேயர்கள் அவர்களை எப்படி நடத்தினார்கள் அப்படிங்கிறது அந்த கதையில் ரொம்ப அழகாக இருக்கும். இதிலிருந்து இன்றைய சூழல் ரொம்ப வித்தியாசமே இல்லை. எனவே நம்ம இன்னும் சுருக்கமாக சொல்கிறதா இருந்தால், இந்தியாவிலிருந்து உங்களை வெளியில் எடுத்துடலாம், தமிழகத்திலிருந்து உங்களை வெளியில் எடுத்துடலாம். ஆனால் உங்களுக்குள்ள இருக்கும் தமிழகமும் உங்களுக்குள்ள இருக்கிற இந்தியாவையும் ஒரு காலம் யாரும் எடுக்க முடியாது. எனவே அது உங்கள் அடையாளம் என்பதை உங்கள் குழந்தைகளை நீங்கள் வந்து புரிய வைக்கணும். அப்போ நீங்கள் நினச்சி பாருங்கள், உங்களுடைய அடையாளத்தையும் நீங்கள் இழந்து மற்றவங்களும் உங்க நீங்கள் நினைக்கிற அடையாளத்தை உங்களுக்கு தர மறுத்த ஒரு ரெண்டுங்கெட்ட நிலை, ஒரு திரிசங்கு சொர்க்கம் சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி ரெண்டுங்கெட்ட நிலைமை எவ்வளவு மோசமாக இருக்கும், எவ்வளவு நீங்கள் ஏலினேட் ஆகி போயிடுவீங்கன்னு நினச்சி பாருங்கள். எனவே நம்மளுடைய அடையாளம் என்பது மிக பாரம்பரியமிக்க, உலகத்திலேயே எல்லாரும் திரும்பி பார்க்குற மாதிரியான அவ்வளவு ஒரு பெருந்தன்மையான ஒரு பாரம்பரியம், அவ்வளவு அருமையான ஒரு என்னது நஞ்சு முன்பர் நனிநாகரிகர். ரெண்டாயிரத்து ஐநூறு வருடத்துக்கு முன்னால் ஒரு நண்பர் தெரிந்து கொண்டே விஷத்தை தரும்போது எனது நண்பன் அப்படி கொடுத்தா அதுக்கு காரணம் இருக்கும் என்று தெரிந்து கொண்டே அந்த விஷத்தை தின்னும் ஒரு நட்பு அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் நினச்சி பாருங்க. இந்த யாதும் ஊரே யாவரும் கலைங்கிறதெல்லாம் இன்னைக்கு தெரியல, அந்த அளவுக்கு அன்னைக்கு சிந்திச்சிருக்காங்க. ஒரு பொண்ணு சொல்லுவா, எனது இம்மை மாறி மறுமையாகினும் நீயாகியர் என் கணவனை நானாகியர் நின் நெஞ்சு நேர்பவளே அப்படிங்குவா. இந்த ஜென்மம் போய் அடுத்த ஜென்மமானாலும் நீ தான் என் கணவன், நான் தான் உன் மனைவி. இந்த ஜென்மத்திலேயே என்ன எத்தனை நாள் அப்படின்னு ப்ரீனப் போட்டுட்ருக்கிற இந்த உறவுகளுக்கு இடையில அந்த காலத்திலேயே இந்த அளவுக்கு ஒரு எனது நம்பிக்கையும் அந்த அளவுக்கு ஈடுபாடும் காதலும் அந்த பாசமும் இருந்த ஒரு ஒரு பாரம்பரியத்துக்கு சொந்தக்காரர்கள் என்று அவர்களே அவர்களுடைய பாரம்பரியத்தை பெருமையாக நினைக்கும் போது தான் அதை பற்றி தெரிஞ்சுக்கணும், அதை படிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. எனவே அடையாள இழப்பு என்பது மரணத்துக்கு சமம்னு குழந்தைகளை சொல்லி புரிய வைக்கணும். அதற்காக நீங்கள் வந்து தமிழ் படிக்கணும், தமிழ் இலக்கியத்தை படிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். சுருக்கமாக சொல்கிறதா இருந்தால், வாழ சொல்லி தருகின்ற, வாழ்க்கையை ரசிக்க சொல்லி தருகின்ற, மனித உணர்வுகளை வந்து எப்படி வெளிப்படுத்துவது என்று சொல்லிக் கொடுக்குற, விழுமியங்களை சொல்லிக் கொடுக்குற, உங்களுக்கு உங்களுடைய அடையாளமான இந்த மொழியை கற்பது அப்படிங்கிறது உங்களோட வாழ்வில் இன்றியமையாத ஒரு செயல் என்பதை நீங்கள் வந்து புரிந்து கொள்வது மிக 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 அவசியம். இன்னைக்கு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் என்றைக்குமே இல்லை. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்லி நான் நிறுத்துகிறேன். ஏன்னா நான் இங்கே ஒரு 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 வயசான ஒரு என்ன ஒரு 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 அப்பா அம்மாவை பார்த்தேங்க. ஒரு எண்பது எண்பத்தஞ்சு வயசு இருக்கும். அவர்கள் வந்து லாஸ் ஏஞ்சல்ஸில் இருந்தவங்க. இங்கே வந்து ஒரு பத்து வருஷம் ஆயிடுச்சு. இங்கே கொஞ்சம் என்ன காலநிலை நல்லா இருக்குங்கிறனால இங்கே வந்து அவங்க நல்ல பெரும் பணக்காரர்கள். அவங்களும் பத்து நாற்பது வருஷத்துக்கு முன்னால் இங்கே வந்தவங்க. அவங்க வந்த அவசரத்தில் பெரிய பதவியில் இருந்தவங்க தான். ஆனால் எதுக்காக தமிழ் சொல்லிக் கொடுக்கணும், அவங்க தான் இங்கேயே செட்டில் ஆக போகிறாங்களே அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டாங்க. அந்த அம்மாவை நான் பார்த்தபோது அவங்க சொன்னாங்க, நாங்கள் இங்கே வந்து பத்து வருஷம் ஆச்சுமா, நான் அந்த அவசரங்களில் அதெல்லாம் நான் அவங்களுக்கு ஒன்றுமே சொல்லிக் கொடுக்காம விட்டுட்டேன். அவங்க எல்லாமே இன்றைக்கி அமெரிக்க கலாச்சாரத்தில் இருக்காங்க. இந்த பத்து வருடத்தில் ஒரே ஒரு நாள் இங்கே வீடு வந்து வாங்கி நாங்கள் இங்கே செட்டில் ஆகி இங்கே இருக்கிறோம். ஒரே ஒரு நாள் கூட என்னுடைய மகன் வந்து எங்களை பார்க்க வந்ததில்லை அப்படின்னு சொல்லும்போது அவங்க கண்ணு நிறைஞ்சிருச்சு. என்னைக்காவது ஒரு நாள் வாட்ஸ்அப்பில் கூப்பிட்டா பேசுவாங்க, அவ்வளோதான். அவங்க பொண்ணு நாலு வருஷத்துக்கு முன்னால் ஒரு நாள் வந்து பார்த்தான்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நினச்சி பாருங்க, இன்றைக்கி அவங்க நினைக்கிறாங்க நம்மளுடைய விழுமியங்கள், அப்பா அம்மாவனுடைய உறவு, பாசம், அந்த காத்திருப்பு, இதெல்லாம் நான் அன்னைக்கு சொல்லிக் கொடுக்குற அந்த அவசரத்தில், வாழ்க்கையினுடைய அவசரத்தில், பொருள் தேடுவதன் அவசரத்தில் நான் விட்டுட்டேன். இன்றைக்கி நான் வந்து அதெல்லாம் நினச்சி நான் ரொம்ப வருத்தப்படுறேம்மா அப்படின்னு சொல்லி அவங்க மனசுருகி சொன்னபோது இதை நான் சொல்லணும்னு நினச்சேன். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற உங்கள் அவசரத்தில் இன்றைக்கி நீங்கள் சொல்லிக் கொடுக்காம போனீங்கன்னா நாளைக்கு ஒவ்வொரு தமிழர்களும் தங்களுடைய வாழ்வினுடைய எனது உச்சக்கட்டம் என்பது தங்களுடைய குழந்தைகளுடைய நிறைவு அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. அப்போது இன்று நீங்கள் சொல்லிக் கொடுக்காம போயிட்டீங்கன்னா அப்புறம் என்றைக்குமே இல்லைங்க, அதை புரிஞ்சுக்குங்க. எனவே ஒன்று செய் நன்று செய் இன்று செய்ன்னு அவங்களுக்கு தமிழ் கல்வி அல்லது தமிழ் கலாச்சாரத்தை சொல்லிக் கொடுப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இன்றைக்கி நான் நிறைய நேரமானதுனால இதை நான் முடிச்சுக்கிறேன். இதை சொல்லிக் கொடுப்பதுங்கிறது நீங்கள் தமிழகத்தில் சொல்ல அல்லது நம்ம இந்தியாவில் வந்து மொழிக்கல்வி சொல்லிக் கொடுக்குற மாதிரி நேரடியாக நீங்கள் வந்து போன உடனே அவங்களுக்கு ஆனால் அவனை சொல்லிக் கொடுத்து சொல்லுகின்ற ஒரு முறை இங்கு பயன்படுத்த முடியாது. அதற்காக நீங்கள் வந்து வேறு வகையான ஸ்ட்ராட்டஜி எல்லாம் தானே சொல்ல வேண்டியிருக்கு. அதற்கு ஒரு ஒரு பெரிய ஒரு திட்டமிடலே தேவையாக இருக்குது. பெற்றோர்கள் செய்ய செய்ய வேண்டிய ஒரு பணி இருக்கிறது, அல்லது ஆசிரியர்கள் செய்ய வேண்டிய பணி இருக்கிறது. அந்த குழந்தைகளுடைய பங்களிப்புக்கும் மிகுந்த முக்கியத்துவம் இருக்கிறது. இப்போ மலேசியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் அவங்க அவ்வளோ ஆசைப்பட்டாலுமே இன்றைக்கி அந்த குழந்தைகளுக்கு தமிழ் பேச தெரியல பாருங்களேன். அவங்களுடைய சிந்தனை, இந்த தாட் ப்ராசஸ் வந்து ஆங்கிலத்தில் இருக்குது அப்படின்னு நிறைய நண்பர்கள் வந்து புலம்புறதை நான் கேள்விப்பட்டிருக்கேன். எனவே அந்த ஒரு நிலைக்கு போகாமல் இருக்க வேண்டுமானால் இதை மிகுந்த திட்டமிடலோடு செய்ய வேண்டும். ரொம்ப சந்தோஷமான விஷயம், இங்கே இருநூறுக்கும் மேற்பட்ட ஸ்கூல் இருக்குது. ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் பல இடங்களில் அதனுடைய கிளைகள் இருக்கிறது. பத்தாயிரத்துக்கு பக்கத்தில் தமிழ் ஆர்வலர்கள் இதில் ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஆனால் அவர்கள் செய்ய வேண்டிய அதாவது பயிற்சி இல்லாத தமிழ் ஆசிரியர்கள் இருக்கிறாங்க. அவங்க ஆர்வத்தின் காரணமாக சொல்லிக்க, அப்போ அவர்களுக்கு இன்னும் செய்ய வேண்டிய அந்த ஸ்ட்ராட்டஜிக்கலாக எப்படி சொல்லிக் கொடுக்கறது அப்படிங்கிறது, எது முக்கியத்துவம் கொடுத்து குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயங்களை பேச வேண்டியிருக்கு. அதை அடுத்த காணொலியில் பேசலாம்னு நினைக்கிறேன். நன்றி. இது உங்களுக்கு பயனளிக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் நண்பர்களோடும் பகிர வேண்டும் என்பது எனது வேண்டுகோள். சந்திப்போம். வணக்கம்.